முயற்சி திருவினையாக்கும். எதற்காக முயற்சி செய்ய வேண்டும்? முயற்சி இல்லாமல் சாதிக்க முடியுமா? நான் தோல்வி அடையவில்லை, மாறாக பத்தாயிரம் முறைகளில் எவ்வாறு வேலை செய்வது என்பதை கற்றுக்கொண்டேன். அந்த கல்லை உடைத்தால் நீரால் குடைந்த கல் போல தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். பத்தாவது நாள் அந்த கல் உடைந்து விழுந்தது. அருணகிரிய அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாராட்டுறாங்க. முயற்சி திருவினையாக்கும் என்பது ஒரு புகழ்பெற்ற தமிழ் பழமொழி. இதன் பொருள் எதையும் முயற்சி செய்தால் வெற்றியடையலாம் என்பதாகும். எவ்வளவு கடினமான காரியமாக இருந்தாலும் தொடர்ந்து முயன்றால் அது ஒரு நாள் நிச்சயமாக வெற்றியளிக்கும். எதற்காக முயற்சி செய்ய வேண்டும்? ஒரு செயலில் வெற்றி பெறுவதற்கு அறிவு, திறமை போன்றவை முக்கியம். ஆனால் மிக முக்கியமானது முயற்சிதான். எத்தனை தடைகள் வந்தாலும் முயற்சி செய்தாலே வெற்றியடையலாம். முயற்சி இல்லாமல் சாதிக்க முடியுமா? ஒரு பயிற்சி செய்யாத வீரர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற முடியாது. ஒரு மாணவன் தொடர்ந்து படிக்காவிட்டால் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற முடியாது. ஒரு தொழிலதிபர் தனது வியாபாரத்தில் வளர்ச்சியடைய இடையூறுகளை சந்தித்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். ஒரு எடுத்துக்காட்டு, தாமஸ் ஆல்வா எடிசன் பல ஆய்வுகளை மேற்கொண்ட அறிவியல் அறிஞர். ஒரு மின்விளக்கை உருவாக்க அவர் பத்தாயிரம் முறை தோல்வியடைந்தார். அவரது நண்பர்கள் கூறினர், நீ பலமுறை தோல்வி அடைந்து விட்டாய். ஆனால் எடிசன் கூறினார், நான் தோல்வி அடையவில்லை, மாறாக பத்தாயிரம் முறைகளில் எவ்வாறு வேலை செய்வது என்பதை கற்றுக்கொண்டேன். இத்தகைய முயற்சிதான் இன்று நாம் பயன்படுத்தும் மின்விளக்கை உருவாக்க வழிவகுத்தது. முயற்சி திருவினையாக்கும் என்பதை ஒரு கதை மூலம் பார்க்கலாம். கீழடி அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் அருணகிரி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் வலுவான தோள்களும் உறுதியான மனதும் உடையவன். ஆனால் அவன்கிட்ட ஒரு குறை இருக்குது. எந்த செயலை செய்தவுடனும் தோல்வி ஏற்பட்டு விட்டால் மீண்டும் முயற்சி செய்யாமல் புறக்கணித்து விடுவான். அந்த கிராமத்துல தேவையான அளவு நீர்நிலைகள் இல்லை. அந்த கிராமத்துல ஒரு நீர்நிலையை உருவாக்க ஒரு கல்லை வந்து உடைக்க வேண்டியது இருந்தது. அந்த கல்லை உடைத்தால் நீர்நிலைகளை உருவாக்கிடலாம். அப்ப அந்த கிராமத்துல உள்ள எல்லா மக்களும் போயிட்டு முயற்சி செய்யறாங்க அந்த கல்லை உடைக்கிறதுக்கு. அதே போலவே அருணகிரியும் ஒரு நாள் போயிட்டு அதை முயற்சி செய்து பாக்குறான். ஏன்னா கிராமத்துல உள்ள எல்லாராலையுமே முடியல. அப்ப அருணகிரியும் அவனோட பங்குக்கு போயிட்டு முயற்சி செய்து பாக்குறான். அவனால முடியல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறான். அப்போ அந்த கிராமத்துல ஒரு பாட்டி ஒரு பழமொழி கூறுறாங்க. என்ன பழமொழி அப்படின்னா, நீரால் குடைந்த கல் போல தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம். நீரால் குடைந்த கல் போல, அதாவது தண்ணீர் அந்த பாறைகளுக்கு நடுவுல வர்ற அந்த ஊற்று போல, அந்த ஊற்று தண்ணி வெளியே வர அந்த பாறைகள் கூட தேய்ந்து போகும். அதே போல நீரால் குடைந்த கல் போல தொடர்ந்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அருணகிரி என்ன நினைக்கிறான்னா, சரி நம்ம இன்னும் ஒரு நாள் போயிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். நம்மளால் ஆன பங்கை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அப்போ முதல் நாள் போயிட்டு அவன் அதை ட்ரை பண்றான். அதை எப்படி அவன் யோசிக்கிறான் அப்படின்னா, ஒரு நாளைக்கு நூறு தடவை என்னோட கருவியால நான் அந்த கல்லை தட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான். முதல் நாள் நூறு தடவை தட்டிட்டு வந்துடுறான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. இரண்டாவது நாள், மூன்றாவது நாள் அப்படின்னு போயிட்டே இருக்கிறான். எந்த மாற்றமும் அந்த கல்லுல உருவாகல. ஐந்தாவது நாள் பாக்குறான், ஒரு சின்ன கீறல்கள் இருக்குது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஆறாவது நாள், ஏழாவது நாள் அவன் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். பத்தாவது நாள் அந்த கல் உடைந்து விழுந்தது. அதை உடைந்ததை பார்த்ததுக்கு அப்புறமா ஊர் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் அருணகிரிக்கு புரியுது, நாம எந்த ஒரு செயலையும் செய்யும் போது தொடர்ந்து செய்யணும், தோல்வி அடைந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பயப்படக்கூடாது அப்படின்னு அவனுக்குள்ளே நினைச்சுக்கிட்டான். அருணகிரிய அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாராட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அருணகிரிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுது. இனி எந்த ஒரு செயலையும் தான் முயற்சி செய்யறதோடு மட்டும் இல்லாம தோல்வியே வந்தாலும் அதை தொடர்ந்து செய்து நான் முடிக்கணும், நான் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். இது அந்த அருணகிரிக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம எடுக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம தொடர்ந்து செய்யறப்பதான் நமக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நம்ம பயந்துட்டே பின்னாடி இருக்கிறப்ப நம்மளால அந்த வெற்றியை நோக்கி ஓட முடியாது. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில வெற்றியடைய வாழ்த்துக்கள்.